Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நீதி வெல்லும். உச்ச நீதிமன்றத்தோட இடைக்கால உத்தரவு வந்ததை அடுத்து தாமரை வெற்றி கழக தலைவரான மிஸ்டர் விஜய் இதை போல பதிவு செய்தது நீதி வெல்லும் என்று. தப்பு கிடையாது, நீதி வெல்வது, நீதி வெல்ல வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் யாருடைய நீதி வெல்ல வேண்டும், யார் சொல்லும் நீதி வெல்ல வேண்டும்? ஏன்னா இப்ப நீதின்றது ரெண்டு வகையானது. நீதிப்படி போயிட்டு அந்த நீதியின் மூலமாக கிடைக்க வேண்டிய நீதி வென்றால் உண்மையில் பாருங்க நீதி வென்றதற்கு சமம். ஆனால் நமக்கு தேவையான வகையில் நமக்கு தேவையானவர்களை வைத்து அது அநீதியாக இருந்தாலும் அந்த அநீதியை நீதியாக மாற்றுகின்ற அதை போன்ற நீதி வெல்லும்னு சொல்றாரா? என்ன பாருங்க, உச்ச நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் கொடுத்தது வெறும் இடைக்கால உத்தரவு தான். சிபிஐக்கு மாற்ற வேண்டும், எஸ்ஐடி கண்காணிப்புல அப்படின்னு சொல்லி. என்ன பாருங்க, ஒட்டுமொத்தமா வெற்றி கிடைத்ததை போல எதற்காக இவ்வளவு கொண்டாட்டம்? அடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு செட்பேக், திமுக அரசுக்கு பின்னடைவு, சரமாரியாக நீதிமன்றத்தில் வாங்கிய அடின்ட்டு எதுக்காக தமிழ்நாடு அரசுக்கு தலைகுனி ஓடணுங்க, பின்னடைவு ஏற்படணுங்க? இப்போ அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த எஸ்ஐடியை தமிழ்நாடு அரசு நேரடியாக ஒருவேளை அமைத்து அதற்கு தடை விதித்திருந்தால் ஓகே சொல்லலாம், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு செட்பேக். ஆனா பாருங்க, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் பாருங்க, ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் அந்த எஸ்ஐடி அமைக்கப்படுகிறது. அந்த எஸ்ஐடி தான் தடை கேட்டு சுப்ரீம் கோர்ட்ல விஜய் அப்பீல் பண்றாரு. அந்த அப்பீல்ல இடைக்கால தீர்ப்பு வந்திருக்கு. இதுல எங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பின்னடைவுங்க? உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்துல விஜயோட உண்மை முகம் தான் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்கள் முன்னிலையில். அது எந்த வகையில் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு அச்சாரமாகத்தான் இந்த காணொலியோட ஆரம்பத்துல தாமரை வெற்றி கழக தலைவர் விஜய் என்று குறிப்பிட்டிருந்தோம். சுப்ரீம் கோர்ட்ல விஜய் செய்த அப்பீல் மனுவை குறித்து நேற்றைய தினம் ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம். பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பா பாருங்க. சுப்ரீம் கோர்ட் நேற்றைக்கு ஒரு இடைக்கால உத்தரவு ஒண்ணு பிறப்பிக்கிறாங்க. ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடியோட நேரடி கண்காணிப்பில் சிபிஐ விசாரணை நடைபெறும் என்று. இது வரைக்கும் ஒரு மனுதாரர் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றாரு. அவங்க கேட்டதை பாருங்க, வெளிப்படைத்தன்மையாக ஒரு விசாரணை இருக்கணும்னு சொல்றாங்க. அதனால பாருங்க, நாங்க இந்த தீர்ப்பை வழங்குறோம், அதுவும் இடைக்காலமாக வழங்குறோம்னு சொல்றாங்க. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக இந்த ஜட்ஜ்மெண்டோட காப்பி டவுன்லோட் பண்ணி படிக்கும் போதுதான் பாருங்க எல்லாருக்குமே ஷாக். ஏன் தெரியுங்களா? முதல்ல இதை பார்த்துருக்கோம்.
அதாவதுங்க, ஏற்கனவே அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் கமிஷன் பற்றி நீதிமன்றத்தில் இன்னைக்கே சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் டச் பண்ணலன்ட்டாங்க. ஸோ அந்த நீதிமன்றம் ஆணையம் வந்து அது நி- தொடரும். அருணா ஜெகதீசன் அந்த ஒன் மேன் கம் கமிஷன் வந்து அவங்க வந்து ஆணையம் தொடரும், அது வந்து ரத்தாகலை.
அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையத்திற்கு எந்தவித தடையும் கிடையாது. அவங்க ஆல்ரெடி விசாரணையை நடத்தி விட்டார்கள். அவங்களுடைய அறிக்கையை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதற்கும் இந்த விசாரணைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏற்கனவே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்திலையும் இப்படி தான் நடந்துச்சு. சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஒரு டைரக்ஷன்ல போச்சு, திருமதி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணையமோ இந்த இதை வந்து விசாரித்தது. ஸோ அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. Both operate on different spheres. So இந்த தீர்ப்பு வந்து இதை கட்டுப்படுத்தாது, ஒரு நீதிபதி ஆணையத்தை கட்டுப்படுத்தாது.
இப்ப இந்த தனிநபர் ஆணையம் தனியா செயல்படுமா இல்ல அதுவும் நிறுத்திடுவாங்களா?
அதை நிறுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். That is independent of this investigation. அதாவது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ங்கிறத போலீஸ் ஸ்டேட் போலீஸ்ல இருந்து சென்ட்ரல் போலீஸுக்கு மாத்திருக்காங்க, அப்படிதான் பண்ணியிருக்காங்க. மற்றபடி தனிநபர் ஆணையத்தை வந்து அவங்க இப்போ உங்க உங்களுக்கு நினைவு இருக்குன்னா ராஜீவ்காந்தி அசாசினேஷன் பற்றி ஆணையமும் இருந்தது, அதே சமயம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் இருந்தது. They were doing it concurrently பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால இதை நிப்பாட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டிஎம்கே அட்வொகேட்டான மிஸ்டர் வில்சன் சரவணன், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியான பாலச்சந்திரன் அவர்கள் வரைக்கும் எல்லோருமே நேற்று மாலை வரைக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி படிப்பதற்கு முன்பாக வரைக்கும் தமிழ்நாடு அரசு ஆணையின் பேரில் அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் அந்த ஆணையம் அதற்கு தடை ஏதும் விதிக்கவில்லை சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு தான் நினைச்சிருந்தாங்க. ஆனா பாருங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியில அருணா ஜெகதீசன் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த ஆணையத்திற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. என்ன, நீ முதல்ல இருந்து கோர்ட் அழிங்க, நான் ஆரம்பத்துல இருந்து பரோட்டா சாப்பிடுறேன் அப்படின்னு எதுவும் சொல்லாம இது வரைக்கும் அசலாகர்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடியும் சரி, அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த ஆணையமும் விசாரித்த அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து சிபிஐ வசம் ஒப்படைத்து விட வேண்டும் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. இதை அடுத்துதான் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் எழ ஆரம்பிக்குது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கொடுத்த இந்த இடைக்கால உத்தரவு, சிபிஐ விசாரணை, எஸ்ஐடி அமைப்பது எல்லாமே அவசர அவசரமாக இவ்வளவு அவசரமாக வழங்கியது ஏன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எழுப்பி கொண்டிருக்கும் இந்த தருவாயில் திடீரென்று நீதிமன்றத்துல சொல்லல அருணா ஜெகதீசன் ஆணையமும் சேர்த்துதான் தடை விதிக்கப்படும் என்று. ஆனால் ஜட்ஜ்மெண்ட்ல சொல்றாங்க. ஜட்ஜ்மெண்ட்னா தீர்ப்பு சொல்லிட்டாங்க சொல்லுங்க. பிறப்பித்த இந்த இடைக்கால உத்தரவோட ஜட்ஜ்மெண்ட் காப்பியில இருபத்தி ஓராவது பக்கத்தில் தெளிவா குறிப்பிட்டிருக்கு, அருணா ஜெகதீசன் ஆணையமும் சேர்த்துதான் தடை செய்யப்படுகிறது என்று. இந்த இடத்துக்கு இந்த இடைக்கால உத்தரவு நகர்ந்து வரும்போதுதான் பாருங்க எல்லோர் மனதிலும் எழுகின்ற கேள்வி, இந்த பிரேயரை யார் கேட்டாங்க? இப்ப எஸ்ஐடி கேட்டாங்க, உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியோட தலைமையில சிபிஐ விசாரணை கேட்டாங்க, ரெண்டுத்தையும் கொடுத்துறாங்க. ஆனால் இந்த பிரேயரை யார் கேட்கறாங்க? அருணா ஜெகதீசன் ஆணையத்தையும் சேர்த்து தடை பண்ணுங்கன்ட்டு. என்னப்பா வேற இடம்னா என்ன? நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது தெரியும் இல்லைங்களா? கண்டிப்பா உள்நோக்கம் யாரும் கற்பிக்கவில்லையே. ஆனால் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது, விமர்சனம் செய்யக்கூடாது, ஆனால் விவாதிக்கலாம் இல்லைங்களா? விவாதத்தின் அடிப்படையில் நம்ம இந்த தீர்ப்பை குறித்து விவாதிக்கணும்னு சொன்னா முதல்ல இந்த வீடியோ எல்லாம் பார்த்துக்குவோம்.
கண்டிப்பாக அது அதுக்காக நாங்கள் காத்திருந்தோம். இது அதுக்கான நீதி வழங்கப்பட்டுள்ளது. இது அதுக்கான நீதி வழங்கப்பட்டுள்ளது.
Note this point your honour, note this point. நீங்க தீர்ப்பை வழங்கிட்டீங்க. அதாவது பாருங்க, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கும் விஜய்க்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க. அவர் நிரபராதி, ஒட்டுமொத்தமான குற்றவாளி தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு முதல்வர். அவங்க செய்த சூழ்ச்சி சதியின் காரணமாகத்தான் அங்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகியுள்ளது. அப்பாவி விஜய் டிவிகே கட்சியை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக அவர்களை பலிகாடாக்கிவிட்டார்கள் அப்படின்ற ஒரு தீர்ப்பு ஏதாவது வழங்கிட்டாங்களா சுப்ரீம் கோர்ட்ல? இல்லைங்களே. எஸ்ஐடி விசாரிக்கணுமா சிபிஐ விசாரிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த இடத்துல பாருங்க, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போடுறோம்னு சொல்லி அதுவும் இடைக்கால உத்தரவுன்னு போட்டிருக்காங்க. உடனே எப்படிங்க மக்கள் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க? இன்னொரு பக்கம் தாமரை வெற்றி கழக தலைவரோட எதுங்க என்னது தாமரை வெற்றி கழகமா? விஜய் கட்சியோட பேருங்க அதானே. நேற்று முதல் பேரை மாத்திட்டாரு, தெரியாதுங்களா உங்களுக்கு? இதற்கு முன்பாக பின்னாடி அந்த பிஸ்கே ஜேபி கட்சியோட முகமாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இப்போ ஓப்பனா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா? எப்படியா நீங்களே பாருங்க.
இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே, அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
சொன்னாருங்களா? மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவை தமிழ்நாடு அரசு பிறப்பிக்கிறாங்க. சிபிஐ இந்த வழக்கை மாற்றியதை தொடர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி எஸ்ஐடி இருக்க சிபிஐ எதற்குன்னு போர்டை கையில வச்சிருந்தாங்க. வேமா சூசோ இல்லாம போர்டை கையில வச்சிருந்துட்டு தான் இன்னைக்கு பாருங்க எஸ்ஐடி இருக்க சிபிஐ கேட்டு ஓடுறாங்க. அன்றைக்கு விஜய் தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்ட கேள்வி, எதற்காக இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தி ஒன்றிய அரசு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்ட்டு. இன்றைக்கு யாருங்க ஒன்றிய அரசு பின்னணியில் போய் ஒளிந்து கொள்வது சிபிஐ விசாரணை கேட்டு? எஸ்ஐடியும் வேணும், சிபிஐ வேணும். அதுவும் பாருங்க, அந்த எஸ்ஐடில தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் யாருமே இருக்கக்கூடாது. ஏன்? தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் எல்லாருமே பாருங்க ஃப்ராடுங்க, ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங்கு, கொஞ்சம் நேர்மை இல்லாதவங்க, ஊழல் பேர் வழிகள், லஞ்சம் வாங்கி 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 சுத்தமா நேர்மைனா என்னன்னு தெரியாம ஆயிட்டாங்க. சோ தமிழ்நாடு மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாதுங்க. தமிழ்நாட்டு அதிகாரிகள் யாருமே இதுக்குள்ள இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டை சேராதவர்கள், தமிழ்நாட்டை பூர்வீகமாக இல்லாதவர்கள் பாருங்க இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று இவங்க தான் பாருங்க பிரேயர் கேட்டிருக்காங்க. சிபிஐயும் வேணும், எஸ்ஐடி வேணும்ட்டு. சரி, எதுக்காக தமிழ்நாட்டை சேராத ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் வேணும்னு கேட்கறாங்க இந்த எஸ்ஐடில? அப்பதான் பாருங்க இவங்க மாட்டாம இருப்பாங்க. தமிழ் தெரியாது அவருக்கு, தமிழ் தெரிந்த அதிகாரிகள் இருக்கணும்னு சொல்றாங்க. இருந்தாலும் பாருங்க ஒட்டுமொத்தமா சுத்தமான தமிழ் தெரியுமா? தமிழ்நாட்டுல பிறந்த வளர்ந்த அதிகாரி மாதிரி தெரியாது. சோ தப்பு தப்பான ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சு, தற்குறி மலை மாதிரி ஒரு தப்பு தப்பான டிரான்ஸ்லேட்டரை வச்சு இந்த மாதிரி தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணலாம்.
அம்மா எம்பி அம்மா கேட்கிற கேள்வி, இது யாரோ சதி செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்கறாங்க.
சொல்லலாம்.
உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காங்க?
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சதியும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த சதியும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
He saying no, no pre-planned thing. He is disagreeing.
அவங்க வந்து அவர் அல்லு அர்ஜுன் அவர் வளர்த்தியார்ல அவரு சார், அவரு தான் மேல போய் இந்த மாதிரி மயக்கம் போட்டான்னு சொல்லுவாங்க. தண்ணி பாட்டில் இருந்து அவங்க விஜய் சாருமே water Water Vijay சாருமே அவங்க வந்து தண்ணி வாட்டர் கொடுத்தாங்க அந்த இடம்.
Ask him, was it the failure of administration?
So he is saying one of Vijay's uh, party guy by name Aadhav Arjun, he went up to Mister Vijay and told people are fainting. Immediately they started throwing water bottle from the from the jeep, uh, from the vehicle they started throwing water bottle. அண்ணா, இது வந்து விஜய் அவங்க பேசி நாலு நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி பாட்டில் போட்டாங்களா?
ஆமா, நாலு மாசம்.
இப்ப அம்மா கேக்குறது, எம்பி அம்மா, நம்ம லோக்கல் லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயலிழந்துட்டாங்களா?
ஆமா, அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை. இப்ப நான் வந்து இருக்கேன்னா மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிப்படலை.
He is saying the local administration failed.
மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிப்படலை.
பாருங்க அவர் என்ன சொல்றாரு, டிவிகே கட்சியோட மாவட்ட நிர்வாகம் தோல்வி அடைந்து விட்டது என்றார். இவர் அப்படியே மாத்தி கவர்மெண்டோட மாவட்ட நிர்வாகம் ஃபெயில் ஆச்சுன்ட்டு அந்த உண்மை கண்டறியும் குழு கிட்ட இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாரு. அவங்களும் அப்படி அப்படியா ஓகே சொல்லி எழுதின்னு போறாங்க. கரூர்ல இந்த சம்பவம் நடந்து இரண்டு தினங்களுக்குள்ளாக பாருங்க, என்டிஏ பிஸ்கெட் ஜேபி கட்சி ஒரு உண்மை கண்டறியும் குழுவை அனுப்புறாங்க. அந்த உண்மை கண்டறியும் குழுல தேஜஸ்வி சூர்யா, நடிகை ஹேமா மாலினி, அனுராக் தாக்கூர் இவங்க தான் இருக்காங்க. டிரான்ஸ்லேட்டர் பாருங்க தக்குரி மலை, நேர்மைவாதி. இந்த மாதிரி நேர்மைவாதியா இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே பாருங்க நாலு மணி நேரத்துல, வெறும் நாலு மணி நேரத்துல அங்க உண்மையெல்லாம் கண்டு அறிஞ்சிட்டாங்களாம். ஒட்டுமொத்தமான தப்பு தமிழ்நாடு அரசு மேல இருக்கு. அதனால பாருங்க இந்த வழக்கை உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியோட தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு எஸ்ஐடி தான் விசாரிக்க வேண்டும் என்று நடிகை ஹேமா மாலினி தான் முதல் முதலாக சொல்றாங்க. அவங்க சொல்றதை அப்படியே எழுதி கொடுத்துருக்காங்க. விஜய் பாருங்க அவரோட பெட்டிஷன்ல மெயின் பிரேயரை ஆட் பண்ணிருக்காரு. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல சொல்லி கொடுத்த மாதிரியே கேட்ட அந்த பிரேயரை தான் பாருங்க எஸ்ஐடி அமைக்கும் போது ரெண்டு தமிழ்நாட்டை சேராத ஐபிஎஸ் அதிகாரிகள் வேணும்னு கேக்குறாங்க. அப்பதானே இந்த மாதிரி பொய் பொய்யா டிரான்ஸ்லேட் பண்ண முடியும், தப்பு தப்பான ரிப்போர்ட் எழுத முடியும். சரி, விஜய் மற்றும் விஜய் தரப்பு பாதிக்கப்பட்டவர்கள் தொடுத்த ஐந்து மனுக்களின் மீது கேட்டதெல்லாம் கொடுத்துட்டோம், வாரி வழங்கிட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் எதற்காக அருணா ஜெகதீசன் ஆணையத்தை தடை பண்றாங்க? அந்த பிரேயரை யார் கேட்டாங்கன்னு தெரியல. இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். ஏனென்றால் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. காரணம், மதுரை பெஞ்சுக்கு வந்த ஒரு பொதுநல வழக்கு, கட்சிகளுக்கு இந்த பொதுக்கூட்டம் நடத்துறது, பேரணி போவது, இது சம்பந்தப்பட்ட ஒரு standard operating protocol or procedure, இந்த எஸ்ஓபி பொதுவாக அமைப்பது சம்பந்தமான பொதுநல வழக்கு மதுரை பெஞ்சுக்கு வருது. அந்த மதுரை பெஞ்சுக்கு வந்த பொதுநல வழக்கை எப்படி கிரிமினல் வழக்கா மாத்தி தனிநபர் நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்த அந்த வழக்குல ஒரு பார்ட்டியாக விஜய் கூட இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல விஜய் மீது எதற்காக எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் பாஸ் பண்ணாரு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. தப்பே கிடையாது. ஒரு நீதிமன்றத்தோட எல்லைக்குட்பட்ட இடத்துக்கு வர அந்த வழக்கை இன்னொரு இடத்துக்கு சம்பந்தமே இல்லாம மாற்றி இதே போல கமெண்ட்ஸ் எல்லாம் பாஸ் பண்றது தப்புன்னு சொல்றது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அதே தப்பு தானே நம்மளும் பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல. எந்த இடத்துல தெரியுங்களா? மெயினான பிரேயர் என்ன கேட்டிருக்காங்க? சிபிஐ விசாரணை மற்றும் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமையிலான ஒரு எஸ்ஐடி ரெண்டுத்தையும் கொடுக்குறாங்க. சரி, அப்படி கொடுக்கும் போது என்ன கேட்கறாங்க? அமைக்கப்படுகின்ற இந்த எஸ்ஐடில தமிழ்நாட்டை சேராத ரெண்டு அதிகாரிகள் வேணும்னு கேட்கறாங்க. அந்த இடத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மகேஸ்வரி அவர்களோ அல்லது அஞ்சாரி அவர்களோ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் டக்குன்னு தலையிட்டு, இல்லைங்க தமிழ்நாட்டை சேராத ஒரு அதிகாரிகள் தலைமையில எஸ்ஐடியில இருக்கணும்னு சொல்றீங்க, ஆனால் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த எஸ்ஐடியில இருக்கிற அஸ்ரா கர்க் அவர்களே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்ல, அவர் பஞ்சாப்பை சேர்ந்தவர். உங்களுக்கு தமிழ்நாட்டை சேராத அதிகாரிகள் தான் எஸ்ஐடியில வேணும்னு சொன்னா சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட அந்த எஸ்ஐடி அப்படியே ஃபங்க்ஷன் பண்ணட்டும். அவங்க என்ன அளவுல விசாரிச்சிருக்காங்களோ அப்படியே அவங்க போற போக்குல போட்டாங்க. அதே எஸ்ஐடியில தமிழ்நாட்டை சேராத இன்னும் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை நாங்க போஸ்ட் பண்ணி அந்த எஸ்ஐடியை உச்ச நீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்கும் அப்படின்ற ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்திருந்தா கூட ஓகே, ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டை சேராத அதிகாரி இருக்கிற எஸ்ஐடியை ஒட்டுமொத்தமா கலைச்சிட்டு புது எஸ்ஐடியை முதல்ல இருந்து பரோட்டா சாப்பிடுற மாதிரி கோட்டை அழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா கோடு போடுங்க அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல தான் ரொம்ப சுத்தமா இடிக்குது. அடுத்த சம்பந்தமே இல்லாத ஹைகோர்ட் ஜட்ஜி செந்தில்குமார் என்பவர் கடுமையான கமெண்ட்ஸ் எல்லாம் எதுக்காக பாஸ் பண்றாரு விஜய் குறித்து அப்படின்னு கேட்கும்போது, அப்ப சம்பந்தமே இல்லாம பிரைமரி பெட்டிஷன்ல கூட பிரைமரியா பாருங்க எந்த பிரேயர்லயுமே சேர்க்காத அருணா ஜெகதீசன் ஆணையமும் சேர்த்து தடை செய்யப்பட வேண்டும் என்று மனுதாரர்கள் யாருமே கோராத போது எதற்காக அருணா ஜெகதீசன் ஆணையமும் சேர்த்து தடை செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல பொதுவாக கேட்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல பொதுவாகவே எல்லோர் மனதிலும் எழுகின்ற பொதுவான கேள்வி என்னவென்றால், அப்போ அருணா ஜெகதீசன் ஆணையமும் சேர்த்து தடை செய்யப்படுகிறதுன்னு சொல்லும் போது ஒட்டுமொத்தமா சுத்தமாகவே இனிமே யார் மீதுமே தமிழ்நாடு அதிகாரிகள் மேல நம்பிக்கையே வைக்காதீங்கப்பா, எல்லாருமே டெல்லியில இருந்து வர வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ற இடத்துக்கு நகர்த்துற மாதிரி தெரியுதா இல்லைங்களான்னு கேட்பாங்க இல்லைங்களா? அடுத்து ஒருவேளை அஸ்ரா கர்கோட எஸ்ஐடிலேயே பாருங்க, நாங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரியை போஸ்ட் பண்ணி எங்களோட நேரடி கண்காணிப்புல அதை நாங்க வழி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல ஒட்டுமொத்தமான வெற்றி விஜய்க்கு கிடைக்காது. ஏற்கனவே அமைக்கப்பட்ட அஸ்ரா கர்க் தலைமையிலான எஸ்ஐடியை சுப்ரீம் கோர்ட் மானிட்டர் பண்ணுவோம்னு சொல்றாங்க. இதுல என்ன அவருக்கு பெருசா வெற்றி கிடைச்சதாக கொண்டாடுகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வரும்ன்றதுக்காகத்தான் இந்த ஒட்டுமொத்தமான வெற்றி விஜய்க்கு போய் சேர வேண்டும் என்கின்ற ஏதோ ஒரு விதமான அழுத்தம், அந்த அழுத்தத்துக்கு நகர்த்த வேண்டிய சூழ்நிலை பாருங்க இந்த இன்ட்ரீம் ஆர்டருக்குள்ள இருக்கிற மாதிரி நாங்க சொல்லலைங்க, பொதுவான மக்கள் மனதில் எழுகின்ற பொதுவான கேள்வின்றாங்க. அந்த சந்தேகம் எழுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், போலியான மனுக்கள் என்று தெரிந்த பிறகும் கூட அந்த போலியான மனுவின் மீது பாஸ் பண்ற ஆர்டர் இருக்கு இல்லைங்களா, அது இன்னும் அதிகப்படியான ஊர்ஜிதப்படுத்துது. இப்போ உதாரணத்துக்கு இந்த மனுக்கள் போலின்னு தெரிந்து வேண்டாங்க, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாங்க, அதெல்லாம் சிபிஐ விசாரணை பண்ணும், அது போலியா உண்மையான்னு சொல்லிட்டு நான் முதல்ல இதை அவசர அவசரமா சிபிஐக்கு மாத்திடுறேங்க. அவங்க பண்ற விசாரணையை சுப்ரீம் கோர்ட் அமைக்கிற எஸ்ஐடி நேரடியாக மானிட்டர் பண்ணோம் அப்படின்ட்டு ரொம்ப எமர்ஜென்சியா இந்த வழக்கை நகர்த்த வேண்டிய சூழ்நிலை எப்போ உருவாகும்னு சொன்னா, ஹைகோர்ட் அமைத்த அந்த எஸ்ஐடி இப்ப பாருங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, விசாரணை முடிச்சுட்டு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இந்த வழக்குல ஒட்டுமொத்தமான குற்றவாளிகள் விஜய் மற்றும் விஜய் தரப்பு. நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோனதுக்கு காரணம் அவங்களோட மடத்தனத்தால் தான். ஒட்டுமொத்தமா அந்த கட்சி மற்றும் அந்த கட்சி தலைவரோட நெக்லிஜென்ஸால் தான் இது நடந்ததுன்ற ஒரு அறிக்கையை முழுசா விசாரணை பண்ணி கொடுக்கிற பட்சத்துல அவசர அவசரமா எங்களை கைது பண்ற போறாங்க இவரான, இந்த வழக்குல உடனடியா தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருகின்ற பட்சத்துல டக்குன்னு பாருங்க எமர்ஜென்சியா இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தலாம். என்னங்க இது, அவசர அவசரமா எஸ்ஐடி விசாரிச்சு இவங்க தான் குற்றவாளின்னு சொல்றீங்க, ஆதாரங்கதா கொடுங்க, எங்க அறிக்கை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகலாம் சிபிஐக்கு மாத்திர இடத்துல. ஆனால் பாருங்க விசாரணை ஆரம்ப கட்ட நிலையில இருக்கு. அப்படி ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கும் போதே உங்களுக்கு எந்த இடத்துல சந்தேகம் வருது? நாங்க யாரையும் நம்ப மாட்டோம், சிபிஐ விசாரணை பண்ணோம், சுப்ரீம் கோர்ட்டோட எஸ்ஐடி அமைக்கணும்னு உங்களுக்கு எந்த இடத்துல சந்தேகம் வருதுன்னு சொல்றீங்க. சரி, சதி நடந்ததுன்னு கோட் பண்றீங்களே, சதி நடந்ததற்குண்டான ஆதாரம் உங்ககிட்ட இருக்குங்களா?
இது கொலையா இருக்குமோ அப்படின்னு சொல்றீங்களேங்க, கொலை நடக்குமோ நீங்க பாத்தீங்களா? ஏன்னா இந்த கட்சியோட தலைவர் உட்பட இந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே அந்த இடத்துல இருந்திருப்பீங்க. யாராவது அந்த இடத்துல சதி நடந்ததை நேர்ல பாத்தீங்களா? சதி சதின்னு சொல்றீங்களேங்க, அந்த சதி நடந்ததற்கு உண்டான ஏதாவது ஒரு ஆதாரம், கண்ணால் கண்டவர்களோ அந்த இடத்துல சதி நடந்ததற்கு உண்டான ஏதாவது நம்பும்படியான ஏதாவது ஒரு ஆதாரம் உங்ககிட்ட இருக்குங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கூட கேட்காம எங்க போலியான மனுக்கள்ங்க, சம்பந்தப்பட்டவங்க சிபிஐ விசாரணை கேட்கவில்லையாங்க, இவங்களே பாருங்க தப்பு தப்பான வழக்க போடுறாங்கன்னு சொல்லும்போது ஓகே அது தப்பா இல்லையா நான் சிபிஐ விசாரணை பண்றேன், முதல்ல பாருங்க ஆர்டரை பாஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு நகர்த்தும் போதுதான் பாருங்க இன்னும் இருக்கிற ஒட்டுமொத்தமான கேள்வியே வருது. இந்த இடத்துல சந்தேகம் என்று குறிப்பிடுவது நீதிமன்றத்தின் மீதோ அல்லது நீதிபதிகளின் மீதோ நீதிபதிகள் வழங்கிய இந்த இடைக்கால உத்தரவுக்குள்ள ஏதோ சந்தேகம் இருக்குன்ற உள்நோக்கெல்லாம் நாங்க கற்பிக்கலைங்க. நீதிமன்றத்தை ஒட்டுமொத்தமா விஜய் உட்பட எல்லாருமே மேனிபுலேட் பண்ணிருக்காங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதுன்றோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்வதை போல மனுதாரர் பிரேயர்ல என்ன சொல்றாங்களோ என்ன கேட்கிறாங்களோ நம்ம அதைத்தான் பார்த்து தீர்ப்பு வழங்க போறோம். ஆனால் அந்த பிரேயரையே அவங்க தப்பு தப்பா பொய் பொய்யா அபாண்டத்துக்கு அநியாயத்துக்கு கோட் பண்ணிருக்காங்கன்னு சொல்றோம். விஜய் கொடுத்த பிரைமரி பெட்டிஷன், அந்த பெட்டிஷன்ல கோரிய மெயினான பிரேயர் மற்றும் அது சம்பந்தப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் காப்பி பாருங்க, இந்த இடத்துல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கும். நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா படிச்சு பாருங்க. முழுமையாக படித்து சொல்வதற்கு இந்த காணொலி நேரம் இருக்காது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமான பழிய இந்த பெட்டிஷன்ல காவல்துறை மீது தான் பாருங்க தூக்கி போடுறாங்க. எங்க கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் தீவிரவாதி நடத்துவதை போல நடத்தினாங்க. எங்க கட்சி நிர்வாகிகளை கண்டாலே ரொம்ப கொடூரமா மோசமான லத்தி சார்ஜ் பண்ணி அங்கிருந்து விரட்டி விட்டாங்க. நாங்க சொல்லுங்க, நீதிமன்றத்துல அவங்க சொல்றாங்க போலீஸ் தான் அங்க நடந்த அனைத்து மரணங்களுக்கும் மிக முக்கியமாக மூல காரணமாக இருப்பது. அவங்க தான் கூட்டத்துல பாருங்க லத்தி சார்ஜ் பண்ணி சலசலப்பை ஏற்படுத்தி கூட்டத்தை விலக்கி விட்டு நெரிசலை ஏற்படுத்தி இந்த மரணங்கள் நிகழ்வதற்கு மூல காரணமாக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது போலீஸே எப்படிங்க இதை விசாரணை பண்ணலாம்? விசாரிக்க கூடாது, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு போய் நிக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க அந்த இடத்துல தான் நீதிமன்றத்தை இவங்க மேனிபுலேட் பண்ணிருக்காங்க. இந்த கட்சியோட பார்ட்டி லீடர் மிஸ்டர் விஜய், தாமரை வெற்றி கழகத்தோட பார்ட்டி லீடர் மிஸ்டர் விஜய் என்ன சொன்னாருங்க இந்த பேச்சை தொடங்குவதற்கு முன்பாக?
ஓகே, முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much.
பாத்துக்கோங்க, காவல்துறை நன்றி சொல்லிட்டு தான் பேச்சையே ஆரம்பிக்கிறார். அப்ப எப்படிங்க ஒழுங்கில்லாத சரியில்லாத ஒழுங்காக நடத்தாத அராஜகத்தை கையாளுகிற காவல்துறைக்கு நன்றி சொல்றாருங்க அந்த இடத்துல. அந்த தப்பை ஒட்டு மொத்தமா சரி கட்டுறதுக்கு தான் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரே ஒரு அதிகாரி, ஒரே ஒரு அதிகாரி மீது கூட எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுங்க. எல்லாமே பாருங்க டெல்லியில இருந்தா வந்து என்கொயரி பண்ணி இந்த உண்மையை ஒட்டு மொத்தமா தோண்டி எடுக்கணும்ட்டு சிபிஐ விசாரணை மற்றும் சுப்ரீம் கோர்ட்டோட எஸ்ஐடி மானிட்டர் பண்ற மாதிரி பண்றாங்க இல்லைங்களா? இப்போ இதை போன்ற ஒரு இடைக்கால உத்தரவு வந்ததை அடுத்து தமிழ்நாடு அரசுக்கு எந்த ஒரு பிரச்சனை கிடையாது. நியாயமா பார்க்க போனா விஜய் தமிழ்நாடு அரசுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. முக்கியமா பாருங்க திமுக அரசுக்கும் திமுக கட்சிக்கும் நல்லது பண்ணியிருக்காரு. எப்படி தெரியுங்களா? ஏற்கனவே அவங்க சொன்னாங்களே நம்ம கேட்டோமா?
பிஸ்கேஜேபி கட்சியோட உருவாக்கம் தான் விஜயோட கட்சின்ட்டு கேட்கலையே. இப்ப பாருங்க, ஒட்டுமொத்தமா நிரூபிச்சிட்டாரு. அன்னைக்கு அஜித்குமார் வழக்குல நீங்க ஏன் ஒன்றிய அரசு முதுகுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க, சிபிஐ விசாரணை கேட்கறீங்க, எஸ்ஐடி இருக்குன்னு கேட்டுட்டு இன்றைக்கு எஸ்ஐடி இருக்கு, நீங்க ஏன்பா சிபிஐ கேட்கறீங்க அப்படின்ற ஒரு உண்மையான ரியல் ஃபேஸ் பிஸ்கேஜேபி கட்சி தான் இவர்களுக்கு பின்னணியில் இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஜயோட ஒட்டுமொத்தமான ஒரிஜினல் பிஸ்கேஜேபி கட்சியோட ஃபேஸ் பொதுமக்கள் மத்தியில், ஜாம்பிஸ் கூட்டத்தை விடுங்க, தற்கொலை கூட்டம், அந்த கூட்டத்தை தவிர்த்து விட்டு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் விஜயோட ஃபேஸ் எக்ஸ்போஸ் ஆனதற்கு நியாயமா பார்க்க போனா திமுக தான் நல்லதா போச்சு. பல வழிகளில் பல வடிவங்களின் வழியாக பிஸ்கேஜேபி கட்சி தமிழ்நாட்டை ஆக்கிரமிப்பதற்கு என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு முதல்வர் சொன்னது உண்மையிலேயே. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கள்ள கூட்டணின்னு சொன்னதும் உண்மையாச்சு. இன்றைக்கு பாருங்க, விஜயும் பிஸ்கேஜேபி கட்சியோட ஃபேஸாகத்தான் இயங்கி கொண்டிருக்கிறார் என்பதும் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது.
இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே, அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
கண்ணாடி சார் அது.
அதே மாதிரி இந்த இடைக்கால தீர்ப்பு என்பது இடைக்கால தீர்ப்பு தாங்க. இப்ப திடீர்னு பாருங்க, இது போலியான மனுக்கள் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு வருகின்ற பட்சத்துல இந்த இடைக்கால உத்தரவில் எது வேண்டுமானால் மாற்றம் நடக்கலாம், ஒருவேளை பிறப்பித்த உத்தரவு ரத்து கூட செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாருங்க, அதுல நம்பிக்கை கிடையாது. சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய பிறகு எட்டு வாரம் அவகாசம் எங்கங்க தமிழ்நாடு அரசுக்கு, இது போலியான மனுக்களா இல்லையான்னு பிரமாண பத்திரத்தின் மூலமாக சொல்லுங்கன்னு எட்டு வாரம் அவகாசம் கொடுக்குறாங்க. இந்த எட்டு வாரத்துக்குள்ள என்ன ஆதாரங்கள் வேண்டுமானாலும் அழிக்கப்படலாம், மாற்றப்படலாம். யாருக்கு தெரியுங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயங்களையும் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. ஆனா பாருங்க, எவ்வளவு பெரிய புத்திசாலியாக இருந்தாலும், புத்திசாலி மாதிரி நடிக்கிறவங்களா இருந்தா கூட ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்க. ஆனா பாருங்க, இவங்க பண்ணது சின்ன தப்பு இல்ல, மெகா சைஸ் தப்பு. என்ன தெரியுங்களா? நேரம் கருத்தில் கொண்டு இந்த காணொலி ரொம்ப பெருசாக்க விரும்பலங்க. நாளைய தினம் இவர்கள் செய்த எவ்வளவு பெரிய மெகா சைஸ் தப்புன்றத அந்த காணொலி நம்ம ரிவீல் பண்ணுவோம். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.